ஈடுபட்டிருக்கின்ற ஒரு கட்சி என்ற அடிப்படையிலும் இந்த தையிட்டி விகாரை எங்களுடைய மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த காணியிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது என்ற நிலையில் அந்த காணியை இழந்தவர்கள், காணி உரிமையாளர்கள் எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து அந்த காணியை மீட்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டதற்கிணங்க கடந்த கால அரசிலே அமைச்சராக இருந்த எங்களுடைய செயலாளர் நாயகம் அவர்கள் அதனை விடுவிப்பதற்கான பல்வேறு முயற்சிகளை முன்னெடுத்திருந்தார். அந்த அடிப்படையிலே சம்பந்தப்பட்ட தரப்புகளோடு கலந்துரையாடி ஒரு உடன்பாடு எட்டப்பட்டிருந்தது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலே அப்போது நிர்மாண பணிகள் கட்டுமானங்கள் அமைக்கப்பட்டிருந்த ஒரு சிறிய பகுதியை தவிர ஏனைய காணிகளை காணி உரிமையாளர்களிடம் கையளிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும், அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும், அதே போன்று பாதுகாப்பு அமைச்சு, அதே போன்று இந்த பிரதேசத்திற்கான படைத்தரப்பு, அதே போன்று விகாராதிபதி ஆகியோரும் ஒரு உடன்பாட்டை எட்டியிருந்தனர். அந்த அடிப்படையிலே நில அளவை மேற்கொள்ளப்பட்டு அந்த காலப்பகுதியிலே கட்டுமானங்கள் அமைக்கப்பட்டிருந்த ஒரு சிறிய நிலப்பரப்பை தவிர ஏனைய பகுதிகளை விடுவிப்பதற்கான ஒப்புதல்கள் அளிக்கப்பட்டிருந்தன. எனினும் பல்வேறு முறைகளிலே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே நில அளவீடு செய்வதற்கான முயற்சிகள் ஏற்பட்ட மேற்கொள்ளப்பட்ட போதிலும் மத்தியிலே அந்த நில அளவீடு தொடர்பிலே சில தரப்புகளுக்கு இருந்த புரிதலின்மை அல்லது தவறான புரிதல் காரணமாக அதனை இடைநிறுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டிருந்தது. இந்த அடிப்படையிலே தான் தொடர்ச்சியாக தேர்தல்கள் அறிவிக்கப்பட்ட சூழலிலும் அதனைத் தொடர்ந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட நிலையிலும் எங்களினால் அந்த முயற்சியை முழுமைப்படுத்த முடியவில்லை என்பதனை இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இந்த நிலையிலே தான் தற்போது ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே கடந்த காலங்களிலே ஆளுந்தரப்பாக இருந்து ஒரு தேசிய நல்லிணக்கத்தினூடாக எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்புகளையும் வடக்கு கிழக்கு தாயக பிரதேசத்திலே எங்களுடைய மக்களின் இருப்பை உறுதிப்படுத்துவதற்கான வேலை திட்டத்தையும் முன்னெடுத்த நாங்கள் இன்று ஒரு பொறுப்பு மிக்க கட்சியாக அதிகாரத்திலே இல்லாத சூழலிலே மக்களுடைய கோரிக்கைகளை ஆளும் தரப்பாக இருக்கின்ற அரசாங்கத்திற்கு ஒரு அழுத்தமாக பிரயோகிக்க வேண்டும் என்ற வகையிலும் இந்த போராட்ட ஒழுங்குபடுத்தல்காரர்கள், அதாவது காணி உரிமையாளர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இன்றைய போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தது. இதே போன்ற மக்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கும் அவர்களுடைய நியாயமான போராட்டங்களுக்கும் எங்களுடைய ஒத்துழைப்பு எதிர்காலத்தில் கடந்த காலம் போன்றே தொடரும். நன்றி.